முன் பனியா முதல் மழையா என் மனதில் ஏதோ விழுகிறது.
எப்படி தூங்கிக்கிட்டு இருக்கியான் பாரு. டேய் எந்திரிடா, ஆண்டி கோவில் போகணுன்னு சொன்னாங்க. எந்திரிச்சு என்னை கோவில் கூட்டிகிட்டு போ.
ஏ ப்ளீஸ் ரீ பொண்டாட்டி, கொஞ்ச நேரம் மட்டும் தூங்கிக்கிறேன்.
ஆஹா, அதெல்லாம் முடியாது, எந்திரி ஃபஸ்ட்டு.
எந்திரிக்க மாட்டேன், என்ன பண்ணுவ?
ம் என்ன பண்ணுவேனா இப்போ பாரு.
நான்
பிடி பார்ப்போம்.
ஏ பொண்டாட்டி நில்லுடி. உன்ன இப்போ என்ன பண்ணுவ?
சரி விடு. டேய் என்ன பண்ணுற?
மாமா
ஏமா?
மாமா அத்தை நீங்கள் கிளம்பிட்டீங்களான்னு பார்த்துட்டு வர சொன்னாங்க.
ம் ஏ பொண்டாட்டி, டென் மினிட்ஸ் ஓகே, நான் போய் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன்.
ம் சரிடா.
என்ன ரொம்ப சந்தோஷமாக இருக்க போல. நீ ரொம்ப நாளைக்கு இங்கேயே இருக்க முடியாதுமா, சரியா?
ராதா என்ன பேசுகிற?
கத்தாதடி, அவர் எனக்கு மட்டும்தான். உன்னையும் என் மாமாவையும் பிரித்து காட்டுறேன் பார்க்குறியா? உன்னை அடித்து உன் வீட்டுக்கே துரத்தி விடலைன்னா என் பேர் ராதாவே இல்லடி.
ராதா, அவர் என்னோட புருஷன். என்னையும் அவரையும் யாராலையும் பிரிக்க முடியாது.
என்ன அடிச்சிட்டேலா? இப்போ சொல்கிறேன் கேளுடி. அத்தையை வச்சு உன்னை இந்த வீட்டை விட்டு என் மாமா விட்டும் துரத்துறேன். Is the challenge.
அதையும் பார்த்துருவோண்டி, நான் போகிறேனா இல்லை நீ போகிறியான்னு.
ம் ம், அதையும் பார்ப்போம்.
ஏன் பொண்டாட்டி ஒரு மாதிரியாகவே இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா.
ம் சரி சரி.
டேய் புருஷா, கோயிலுக்கு போயிட்டு எங்கள் வீட்டுக்கு போயிட்டு போகலாம்.
ம் சரிடி போகலாம். ஏ பொண்டாட்டி, என்ன நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஒரு மாதிரியாகவே இருக்க. என்னன்னு கேட்டால் சொல்ல மாட்ற.
ராதா பேசுனதை இவங்கிட்ட எப்படி சொல்கிறது? டேய் புருஷா, எங்கள் வீட்டுக்கு போகணுன்னு சொன்னால் ஆன்ட்டி ஏதாவது சொல்லுவாங்களான்னு தெரியலையே.
ம் ம், அம்மாட்ட நான் சொல்லிக்கிறேன், சரியா? நம்ம போகலாம்.
ம் சரிடா. மாமா, அனு உன்னை அத்தை கூப்பிட்டாங்க. ம் சரிடா, நான் போய் ஆன்ட்டியை பார்த்துட்டு வரேன்.
ம் சரிடி.
ஆன்ட்டி கூப்பிட்டீங்களா? உன்னை எதுக்குடி நான் கூப்பிட போகிறேன்? ம் அத்தை கூப்பிட்டாங்கன்னு தானே சொன்னா. ஒருவேளை பொய் சொல்லியிருக்காளா? அச்சச்சோ.
மாமா, ஏன் மாமா என்ன உங்களுக்கு பிடிக்காம போச்சு?
ராதா, அப்படிலாம் இல்லைம்மா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் சரியா?
என்னது ரொம்ப பிடிக்குமா? லூசு லூசு, அவன் என்ன அர்த்தத்தில் கேட்குறான்னு தெரியாமல் சொல்லுது பாரு எருமை மாடு. நீ வீட்டுக்கு வாடா, உனக்கு இருக்கு.
என்னடி பொண்டாட்டி, அம்மா என்ன சொன்னாங்க?
ம் ராதாவத்தையும் ஆண்டி கூப்பிட்டாங்க. ம் இதென்ன நம்ம போட்ட பிட்ட நம்மகிட்டயே போடுறா?
அதுக்கேண்டி மூஞ்சி இப்படி வச்சிருக்க? பார்க்க நல்லாவே இல்லை.
என்னம்மாச்சு ராதா, இன்னும் நீ போல? ம் போகிறேன் போகிறேன். அண்ணி, என் பொண்ணு ரொம்ப பாவம் அண்ணி. என்னம்மா ராணி பண்ணுறது? இந்த ரகு பையன் இப்படி பண்ணுவியான்னு யாருக்கு தெரியும்? ஐசு, அனு மாப்பிள்ளை வராங்கன்னு சொன்னேன், எங்கிட்ட இன்னும் காணோம். வரும்போது வருவாங்க தாயே.
ஏக்கா, அனு வருவான்னு சொன்னாங்க, அதான் பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தேன்.
அம்மா, ஏட்டி அனு, வாட்டி வாட்டி வாங்க தம்பி.
அனுமா, நல்லா இருக்கியாம்மா?
அப்பா நல்லா இருக்கேன்ப்பா.
வாங்க வந்து உட்காருங்கம்மா, ஏன் நின்றுக்கிட்டே இருக்கீங்க?
ஏங்க பொண்ணு மாப்பிள்ளையும் வந்திருக்காங்க, நீங்கள் போய் கறியும் மீன் வாங்கிட்டு வாங்க, சமைச்சு போடுவோம்.
ம் சரிம்மா விஜயா.
ஆன்ட்டி அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
உட்காருங்க தம்பி.
ஏன் மாப்பிள்ள கறியெல்லாம் சாப்பிட மாட்டீங்களோ?
ஏட்டி சின்ன பொண்ணு, உங்கள் பேரை சொல்லி இன்னைக்கு நாங்களும் கறிச்சோறு தின்னுவோம்ல மாப்பிள்ள. சரி டீ பேசிக்கிட்டு இருங்க, இந்த வந்துடுறேன். அடி ஆத்தி அடிச்சு புட்டாளே.
என்ன இலவு, எங்கே வந்தாலும் திங்கிறதுலே இருக்கா.
என்ன ஆன்ட்டி, என் பேரை சொல்லி ஓசியில் சாப்பிட்டு போக வந்தீங்களா?
டேய் சும்மா இருடா, உன் வாழ்த்தனத்தெல்லாம் சுருட்டி வச்சுக்கோ.
ஏன் ஐசு, எனக்கு என்ன அவ்வளோ பெரிய வாளா இருக்கு? அப்படி எதுவும் எனக்கு தெரியலையே.
என்ன மாப்பிள்ள நல்லா வேடிக்கையாக பேசுகிறீங்களே.
ஓ, வேடிக்கை பேச நான் என்ன ஜோக்கரா?
டேய் வாயை வச்சுட்டு சும்மா இருடா. என் சின்ன பொண்ணு இங்கே பாருட்டி, இந்த தம்பி பேசுகிறத எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது.
ஆன்ட்டி பரவாயில்ல, நாங்கள் யாரும் பார்க்கலப்பா. நீங்கள் அந்த அப்படிக்கா போய் நல்லா சிரிச்சிட்டு வாங்க.
டேய் போடா. ஏன் அனு நில்லடி.
ஐயோ கோச்சிக்கிட்டாளே. பொண்டாட்டி என்ன கோச்சிக்கிட்டியா? சும்மா விளையாட்டுக்கு தானடி பேசிகிட்டு இருந்தேன்.
ம் உனக்கு எப்போ பாரு விளையாட்டு தான். அவங்க என்ன நினைப்பாங்க?
<laughs> சரி சரி, இனிமே பேச மாட்டேன். அதான் சொல்லிட்டேலடி, இன்னும் என்ன?
ம் ஒன்றும் இல்லை.
ஏய் என்னை பாருடி.
என்ன?
ஒன்றும் இல்லை, சும்மா. ஏய் பொண்டாட்டி.
டேய் விடுடா, யாராவது பார்த்துருவாங்க.
பார்க்கட்டும், எனக்கு என்ன? I love you D பொண்டாட்டி.
I love you Doda புருஷா.
நீ சூரியன் நான் வெண்ணிலா, உன் ஒளியால் தானே வாழ்கிறேன்.
நீ சூரியன் நான் தாமரை.
ஐயோ, நான் எதையும் பார்க்கலப்பா. அக்கா வேகமா வந்த, அதான் என்ன பண்ணுறியோன்னு பார்க்கலான்னு வந்தேன். உங்கள் ரெண்டு பேருக்கு வேறு வேலையே இல்லை. அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் போகிறேன்ப்பா. போடா, உன்னால தான் எல்லாம்.
அவளை யார் வர சொன்னது?
என்னம்மா சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு, தம்பியை வர சொல்லி சாப்பிட்லாம். ம் சரிம்மா. ஏம்மா உன்னை அந்த வீட்டில் எல்லாரும் நல்லா பார்த்துக்கிறாங்களா? ம் நல்லா பார்த்துக்கிறாங்கம்மா. எம்மா எல்லாரும் நல்லா பார்க்குறாங்களோ இல்லையோ, ரகு நல்லா பார்த்துக்கிறாமா. அக்கா என்னடி உண்மையை தானே சொல்கிறேன். சரி சரி, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்காதீங்க, நடங்க சாப்பிட்லாம். எக்கோ சாப்பாடு சூப்பராக இருக்குது, இன்னும் கொஞ்சம் குழம்பு ஊற்றி தாரீங்களா?
ஏ நாலு முடி இருக்கிறத தின்னு, இல்லை நாலு முடியை பிச்சு எரிஞ்சிருவேன் பார்த்துக்கோ.
ஆன்ட்டி உண்மையிலேயே சாப்பாடு செம்ம சூப்பர்.
அண்ணே மாப்பிள்ளை பேசுனதை நீங்கள் பார்க்கலையே, ஒரே சிரிப்புதேன்.
அப்படியா? நான் பேசுனா உங்களுக்கு சிரிப்பாக வருது.
டேய் என்ன?
ம் சாரி சாரி, நான் பேசலை.
என்னவா என்ன சொல்கிறா? காதை கடிச்சிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும்.
அதுவா, அது வந்து உங்ககிட்டலாம் பேசக்கூடாதுன்னு சொல்கிறா ஆண்டி. இப்போ என்னடி பண்ணுவ?
என்னம்மா அனு?
அப்பா நான் அப்படி சொல்லலை, இவன் பொய் சொல்கிறான்.
ஆ அதெல்லாம் இல்லை மாமா, அவ சொன்னா. இப்போ என்னடி பண்ணுவ?
இருடா உன்னை வச்சுக்கிறேன்.
ம் ம் வச்சுக்கோ வச்சுக்கோ, எனக்கும் அதுதான் வேணும்.
மாப்பிள்ளைக்கு எப்பவுமே விளாட்டுதேன்.
நான் ஒன்றும் விளாடலையே, சாப்பிட்டுக்கிட்டு தானே இருக்கேன்.